Friends, Pandianstore serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே கோமதியுமே முத்துவேல் வீட்டுக்கு போயிருப்பாங்க. அங்கே முத்துவேலும் சக்திவேலும் இங்கே கோமதியை பார்த்துட்டு பயங்கர கோவமாக தான் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே தங்கச்சி அப்படின்ற முறையில் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இவங்கள காப்பாற்றினாங்க. ஆனால் அவங்க அந்த ஒரு தாட்டு வச்சிருந்தா காப்பாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதிக்கு தெரியாமல் போயிடுச்சு. அங்கே அண்ணனுங்க என் மேலே பாசம் இருக்குது அப்படின்றதுனால தான் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்னை காப்பாற்றினாங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி நினச்சிட்டு அங்கே முத்துவேலையும் சக்திவேலையுமே வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அழைக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனால் இங்கே சக்திவேல் பயங்கரமாக இங்கே கோமதியை திட்டி வீட்டை விட்டு பார்த்தீங்கன்னா வெளியே போ அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுவாங்க. இதை கேட்டு அப்பத்தாவுமே பயங்கர கோபமாகவும், இன்னும் முத்து சக்திவேல் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே இங்கே முத்துவேலும், மா நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா? அவங்க ஏதோ என்னோட ரத்தமாக போயிட்டாங்க, அதனால நாங்கள் காப்பாற்றணும். அவங்க ஒரு ஆபத்தில் இருந்தாங்க, அதனால் காப்பாற்றணும். ஆனால் அவங்க மேலே பாசம் வந்துருச்சு, அவங்க மேலே அக்கறை வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்டுக்குள்ளே வரலான்னு மட்டும் நினச்சிட சொல்கிறாதீங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேல் சொல்லிடுறாரு. முத்துவேல் சொன்னதும் இங்கே அப்பத்தாக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பழனிவேலும், அண்ணா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இதை எதுவுமே கேட்காம முத்துவேல் சக்திவேல்னு சொல்லிட்டு அவங்கள வீட்லேயே இருக்க விடாதீங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே அம்மாச்சிக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. உடனே இங்கே அப்பத்தாவும் இங்கே கோமதி கிட்ட, கோமதி அவங்க சொல்கிறத எதுவுமே மனசில் வச்சுக்காத, நீ ரொம்ப நாளாச்சு இந்த வீட்டுக்கு வந்து, நீ இன்னுமா சாப்பிட்ற, நீ அதெல்லாம் எதுவுமே நினச்சிக்காதம்மா. உங்கள் மேலே அவங்க அப்போ இருந்தே கோவமாக இருந்ததுனால, உங்கள் கூட பேசாமல் இருந்ததுனால அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் பேசிட்டு போகிறாங்க, அவங்க பேசுகிறதெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தா வடிவு மாறின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இங்கே கோமதி ரொம்பவே வருத்தமாகவும், அம்மா என்ன என் மேலே அவங்க கோவமாக இருக்கிறது தப்பு இல்லைம்மா, அவ்வளோ பெரிய தப்பு நான் பண்ணியிருக்கேன், ஆனால் இருந்தாலையுமே எங்களை காப்பாற்றுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட அழைக்க வந்தேன். ஆனால் அவங்க இப்படி என்ன அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாமா, இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கையை எடுத்து கும்பிடுறாங்க. இதை பார்த்த அப்பத்தாவுமே, இன்னும் என்ன கோமதி பண்ணிக்கிட்டு இருக்க, இது மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு உன் கூட பேசணும், நீ உன்னை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அதே மாதிரி நடந்துருச்சு. ஆனால் இங்கே முத்துவேலும் சக்திவேலும் உங்கள் மேலே இன்னமும் கோவமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சி கூட பார்க்கல. அவங்களுக்கு மனசு மாறிடுச்சு, மனசு தேத்திக்கிட்டாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னமும் அந்த கோவத்தையும் அந்த வெறுப்பையும் அவங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போதான் தெரியும். கோமதி நீ அதெல்லாம் எதுவுமே எடுத்துக்காத, நீ வா கொஞ்ச நேரம் பேசிட்டு போவ அப்படின்ற மாதிரியுமே கூப்பிடுறாங்க. ஆனால் கோமதி இங்கே முத்துவேலும் சக்திவேலும் இங்கே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை நினச்சிக்கிட்டு, அம்மா இருக்கட்டும்மா, நான் இன்னொரு நாளைக்கு வரேன், இந்த வீட்டுக்குள்ளே வந்தது என்னோட தப்பு தான், அண்ணங்க என் மேலே பாசம் இருக்குது, பாசம் இருந்து அவங்க என்னை காப்பாற்றினாங்க, ஆனால் ஆபத்தில் இருக்கும்போது அவங்க என்னை பார்த்துக்கிட்டு இல்லை இல்லை, என்னை காப்பாற்றினாங்க, எனக்கு அதுவே போதுமா, எனக்கு அதுவே சந்தோஷமாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி வீட்டை விட்டுமே கிளம்பிடுறாங்க. ஆனால் ராஜுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்குது. ஏன்னா ராஜுவுமே மார்னிங் வந்து இங்கே அப்பத்தா வடிவு மாறி இங்கே முத்துவேலுன்னு சக்திவேலுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே மீட் பண்ணி பேசியிருப்பாங்க. இங்கே ராஜுக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே முத்துவேல் சக்திவேல் பேசுனதை பார்த்து நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே Pandianstore கடை முன்னாடி வந்து இங்கே மயிலுமே ரொம்பவே பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த கடை முன்னாடி எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் இங்கே சரவணனை அமைதிப்படுத்தி அங்கே மயிலையுமே வீட்டுக்கு அமுச்சு விட்டுருப்பாங்க. மயிலையும் ரொம்பவே அழுதுகிட்டே போயிருந்திருப்பாங்க. இங்கே பாண்டியன்கிட்ட எவ்வளவோ கெஞ்சி பார்த்துமே அந்த வீட்டில் ஒன்றா சேர்க்க மாட்டோம், எதாக இருந்தாலுமே கோர்ட்டு மூலியமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு மாதிரியுமே அங்கேருந்து மயிலை துரத்தி விட்டுருப்பாங்க. மயில் பண்ண தப்பு இன்னும் அந்த வீட்டில் யாருமே மறக்காம தான் இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய தப்பை பண்ணிட்டு இங்கே கூடிய சீக்கிரம் நீங்கள் பண்ண தப்பெல்லாம் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து பாண்டியன்கிட்ட கேட்குறது இதெல்லாம் ரொம்பவே தப்புனே சொல்லலாம். ஆனால் அங்கே பாண்டியன் எப்போவுமே மன்னிக்கவுமே போகிறதில்ல. ஆனால் பாண்டியன் கடையில் உக்காந்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்த எல்லாருமே இந்த பிரச்சனையை பார்த்து இந்த பிரச்சனையை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டோட கடையில் உக்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பா இங்கே மயில் இங்கே வரானா அதுக்கு ஒரே காரணம் தான்ப்பா, எனக்கும் அவளுக்கும் டிவோர்ஸ் ஒன்றும் ஆகலை, அதனால தான் அவள் வந்து நம்மக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கா. அவளை இந்த வீட்டில் மட்டும் விட்டுறாதீங்கப்பா, அவள் ஃபுல்லாக நடிகைப்பா, அவள் நடிச்சே இந்த வீட்டுக்குள்ளே வந்துடுவா, அதுக்குள்ளே எனக்கும் அவளுக்கும் சீக்கிரமாக டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருப்பாரு சரவணன். இதை கேட்டு பாண்டியனும், சரவணா நீ ஒரு நிமிஷம் கப்புன்னு இருக்கியா, இங்கே எல்லாருமே நீ சண்டை போட்டதை பார்த்துட்டு அந்த விஷயத்தை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஏற்கனவே நம்ம குடும்பம் எவ்வளோ அசிங்கப்பட்டது போதாதா, இப்போ நீயும் நானும் அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கோமா கடையில், வீட்டில் தான் அங்கே உக்கார முடியல அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு வந்தால் கடையிலையுமே இது மாதிரி பிரச்சனை பண்ணி என்னோட மரியாதையை வாங்குறியடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சரவணன்கிட்ட சொல்ல சரவணனும் அங்கே பாண்டியன் சொல்கிறத கேட்டு சைலண்ட்டாகவும் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பாண்டியனும் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன்கிட்ட சொல்லிட்டு அங்கே வந்து கிளம்பவும் இங்கே பாண்டியன் எதுக்காக அங்கே கடையை விட்டு கிளம்புறாருன்னா, இனிமே அங்கே கடைக்கோ இல்லை வீட்டுக்கோ அங்கே மயில் வரவே கூடாது அப்படின்ற விஷயத்த அங்கே வீட்டுக்கு போய் நம்ம சொன்னால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் யோசிச்சு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனுமே கடைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்க அதுக்கப்புறம் ஆட்டோவில் இருந்து போய் இங்கே மயிலுமே வீட்டில் இறங்குறாங்க. இங்கே பாக்கியம் மயிலை பார்த்துட்டு, மயிலு நீ எங்கே போயிட்டு வர, நீ காணன்னு சொல்லிட்டு நான் பதறி போயிட்டேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாக்கியம் வராங்க. உடனே இங்கே மயிலுமே, அம்மா நான் மாமா கிட்ட போயிட்டு இருந்தேன், மாமா என்கிட்ட பேசுறதுக்கு கூட விருப்பம் இல்லைம்மா, என்ன அங்கே கடை முன்னாடி வச்சு என்னை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க, அந்த வீட்டுக்குள்ளே நான் மறுபடியும் சேர்ந்து வாழ முடியாதா, அந்த வீட்டுக்குள்ளே என்னை சேர்க்க மாட்டாங்கம்மா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நான் அந்த வீட்டில் தான் போய் வாழணும் அப்படிங்கிற மாதிரியுமே இங்கே பாக்கியத்துக்கிட்ட மயிலுமே கெஞ்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியமும் இதை கேட்டுட்டு மயிலு, நீ எதுக்குமே கவலைப்படாத, அந்த வீட்டில் உன்னை நான் சேர்க்குவேன். அதுக்கு என்னென்ன வழி பண்ணணுமோ அது எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் மயிலு. நீ அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. உன்னை இந்த வீட்டில் வச்சு என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா உங்கள் அப்பனும் எங்கேயுமே வேலைக்குமே போகிறதில்ல. எங்களுக்கே சோத்துக்கு வழி இல்லாமல் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். உங்கள் தங்கச்சியை வேற நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் நீயும் ஒருத்தி வந்து இருந்துட்டேன்னா அப்போ செலவெல்லாம் நிறைய ஆகிடும். உங்கள் அப்பாவும் எந்த வேலைக்கும் போகாததுனால என்கிட்ட 10 பைசா கூட இல்லை அப்படின்னு மாதிரியுமே வருத்தமாகவும் இங்கே பாக்கியம் சொல்கிறாங்க. இதை கேட்டு மயிலுக்கு ஒரு பிரச்சனைனா இங்கே பாக்கியத்துக்கு ஒரு பிரச்சனை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் அங்கே வீட்டுக்கு போகிறத பார்த்த பாக்கியம் உடனே இங்கே பாண்டியனை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் வாங்க சம்மந்தி உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரியுமே மரியாதையாக கூப்பிடுறாங்க. உடனே இங்கே பாண்டியனும் நான் உங்கள் வீட்டில் சாப்பிடவோ இல்லை உங்கள் வீட்டில் சமாதானப்படுத்தவோ வரலை. இனிமே இங்கே மயிலோ சரி நீங்களும் சரி எங்கள் கடைக்கோ இல்லை வீட்டுக்கோ நீங்கள் எதுக்குமே வரக்கூடாது. தயவு செஞ்சு நீங்கள் அந்த பக்கம் மட்டும் வந்துடாதீங்க. உங்களால் நாங்கள் எவ்வளவோ அசிங்கப்படுத்திட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம். இதுக்கு மேலேயுமே எங்களால் அசிங்கத்தை தாங்க மனசு இல்லை. நீங்கள் இதுக்கு மேலே எங்கள் வீட்டுக்கு இல்லை கடைக்கோ எதுக்குமே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு தான் நான் வந்தேன். இதுக்கு மேலே நான் இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு மனசு கேட்கல. நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலுமே கோர்ட்டு மூலியமாகவே நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கோர்ட்டுக்கு போய் எங்கள் மேலே பொய் கேஸ் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் வீட்டுக்கும் கடைக்கு மட்டும் வந்துடாதீங்க அப்படின்ன மாதிரியுமே எங்கள் பாண்டியன் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் பாண்டியன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியுமே கிளம்பிடுறாரு. இங்கே மயிலுமே இதை பார்த்து இங்கே ரொம்பவே வருத்தமாகவும், அம்மா அவ்வளோதாம்மா, அந்த வீட்டுக்குள்ளே என்னால் போகவே முடியாது, அவ்வளோதாம்மா, என்னோடய வாழ்க்கை நாசம் ஆயிடுச்சு, என்னோடய வாழ்க்கையை நீங்கள் தாம்மா கெடுத்தீங்க அப்படின்ன மாதிரியுமே கதறி அழுதுகிட்டு இருக்காங்க மயிலுமே. அதுக்கப்புறம் கோமதியும் முத்துவேல் சக்திவேல் பேசுறத நினச்சி ரொம்பவே வருத்தமாகவும் வீட்டில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இல்லாமல் இங்கே ராஜி ரொம்பவே அழுதுகிட்டுமே இருக்காங்க. உடனே இதை பார்த்த மீனாவும், என்ன ராஜி என்ன ஆச்சு, அங்கே போன விஷயம் என்னாச்சு, நம்ம போட்ட மாதிரி அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்களா, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே மீனா கேட்குறாங்க. மீனா கேட்டதும் இங்கே ராஜியுமே, அக்கா நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை, அவங்க எங்கள் மேலே இருந்த பாசத்தில் அவங்க வந்து நம்மளை ஜாமீன் எடுத்தாங்க. ஆனால் அவங்க பழைய பகையை இன்னும் மறக்காமல் மனசுக்குள்ளே தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா அத்தை அந்த வீட்டுக்கு போனதும் அங்கே அப்பாவும் சித்தப்பாவும் அந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அத்தை ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் அழுதுகிட்டே வந்துட்டாங்க. அந்த வீட்டில் நான் தான் கூட்டிகிட்டு போனேன், அத்தையை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டேன் நான் தான், என்னால் தான் அத்தை இப்போ வருத்தமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியுமே அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே ராஜி அழுகாத, இது இந்த பிரச்சனை எல்லாமே கூடிய சீக்கிரம் சரியாயிடும். உங்கள் மேலே அவங்க பாசம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை வெளிக்காட்டிக்க மாட்டுறாங்க, அவ்வளோதான் விஷயம். நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத ராஜி, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே ராஜுக்கிட்ட சமாதானம் சொல்லிட்டு அங்கே கோமதி கிட்டயுமே போகிறாங்க. அத்தை நீங்கள் வருத்தப்படாதீங்க அத்தை, உங்கள் அம்மாவும் அங்கே இருக்கிற எல்லாருமே உங்கள் மேலே பாசம் அதிகமாக தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவங்க உங்ககிட்ட பேசலைன்னா அதுக்குமே காரணம் இருக்குது. இப்போ ஒரே பிரச்சனையில் எல்லாமே சரியாயிடணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது இல்லை. ஏற்கனவே 30 வருஷ பகை, அவங்க நம்ம மேலே ரொம்பவே கோவமாக இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் அந்த வீட்டில் எந்த பர்மிஷனும் இல்லாமல் நீங்கள் அவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல, அந்த கோவத்தில் தான் இருக்காங்க. எல்லாமே சரியாயிடும் அத்தை, நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கோமதியும் அங்கே மீனா நீ சொல்கிறது ஓகே தான், ஆனால் அண்ணனுங்க என்னை ரொம்பவே பாசமாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் அண்ணனுங்களுக்கு நான் ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் எங்கள் அண்ணன்கிட்ட இந்த மாதிரி விஷயத்த நான் சொல்லிட்டு பண்ணியிருந்தேன்னா இப்போ எங்கள் அண்ணன் கூட நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன்ல, அவங்களோட சந்தோஷத்தை நான் தான் கெடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே அப்பத்தாவுமே வடிவும் மாறிக்கிட்டேயுமே சொல்லி இங்கே கோமதி எப்பவும் வராதவ இப்போ வந்தா, ஆனால் அவளோட மனசையும் அவளோட கேரக்டரையுமே அசிங்கப்படுத்தி இங்கே அமுச்சு விட்டுட்டாங்க. நான் இதை எப்படி தான் சரி பண்ண போகிறேனோ தெரியல அப்படின்னு மாதிரியுமே இங்கே அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் இங்கே வடிவும் மாறியும் அத்தை நீங்கள் எதுக்குமே வருத்தப்படாதீங்க, இப்போ அவங்க ஜாமீன் எடுத்தவன் அவங்க இப்போ அவங்க மேலே பாசமாக தான் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ராஜியுமே ஒரு லெட்டரை அனுப்பிச்சி விட்டுருந்தா, அந்த லெட்டரை பார்த்து அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டும் அந்த விஷயத்த படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அவங்க மேலே பாசமாக தான் இருக்காங்க, ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டுறாங்க. அதுதான் விஷயத்த, நீங்கள் எதுக்குமே வருத்தப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிட்டு அங்கே சைலண்டாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனுமே கடையை முடிச்சுட்டு கடையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்பா வரல அப்படின்றதுனால வீட்டுக்குமே போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு இங்கே கோமதியை பார்க்குறாங்க. கோமதி அங்கே ஒரு ஓரமாக உக்காந்து அழுதுகிட்டு இருந்த பார்த்த சரவணன் ரொம்பவே கோபமாகவும், அம்மா நீங்கள் எதுக்குமா அழுதுகிட்டு இருக்கீங்க, மயிலு தானே தப்பு பண்ணிட்டு போனா, அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி நீங்கள் அழுதுகிட்டு இருக்காதீங்க, அந்த விஷயத்த நீங்கள் விட்டு தள்ளுங்க, எனக்கு உங்கள் கூட இருந்துக்கிறமா கடைசி வரைக்கும் எனக்கும் அவளுக்கும் டிவோர்ஸ் மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க, அவ கூட சேர்ந்து நான் வாழ்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, நீங்கள் அந்த விஷயத்த நினச்சி கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே சரவணனுமே கோமதி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அங்கே நடந்த விஷயமே வேற அப்படின்ற விஷயம் இங்கே சரவணனுக்குமே தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓனே இங்கே கோமதியும் சரவணா நான் அந்த விஷயத்த நினச்சி வருத்தப்படலை, நான் உங்களெல்லாம் நினச்சி தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் நான் எதுவுமே நினைக்கலடா சரவணா, நீ உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வருத்தம், மற்றபடி எனக்கு வேற எந்த விஷயமும் எனக்கு தோணலை அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியும் இங்கே சரவணனை கூட்டிக்கிட்டு போய் சாப்பாடுமே பரிமாறுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் இங்கே மயிலோட வீட்டில் பேசிட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டுமே வந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, இங்கே முத்துவேலும் சக்திவேலும் அங்கே வீட்டில் உக்காந்துக்கிட்டு சக்திவேல் இங்கே ராஜையும் கோமதியுமே திட்டம் தான் நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, ஒரு சைடு இங்கே சக்திவேல் அவங்கள இந்த வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டது ஓகே ஆயிடுச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே குமாருமே, அப்பா நீங்கள் பேசுனதை பார்த்து இங்கே முத்துவேல் பெரியப்பா அவர் ரொம்பவே கோவப்படுவார்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் சொன்ன விஷயத்த கேட்டு அவருமே கோவமாக அங்கே கோமதியையும் ராஜையும் வீட்டு விட்டு அமிச்சது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அந்த குடும்பம் ரொம்பவே நல்ல குடும்பம்ப்பா, நீங்கள் அது மாதிரி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியை நினச்சி குமாருமே இங்கே சக்திவேலுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, உடனே சக்திவேலும், என்னடா குமார் அந்த வீட்டு சைடு நீயுமே சாஞ்சிட்டியா? அந்த வீடு அழுதே எல்லாருமே மயக்கிடும். நீ அந்த அழுகையில் மயங்கி நீ அவங்க சைடு பேசிக்கிட்டு இருக்காத, அவங்களெல்லாம் நினைக்காதடா. இந்த சொத்து எல்லாமே நீ தான் அனுபவிக்கணும். அதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ எதுவுமே நினச்சி என்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காத. நான் எடுத்த முடிவு நடந்தே தீரணும். இத்தனை வருஷமாக நான் அதுக்கு தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க ஒரே நிமிஷத்தில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே எடுத்ததே அவங்களுக்கு பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா 4 பங்காயிடுச்சுன்னா நீ இந்த வீட்டிலே இருக்க முடியாதடா. நம்ம இந்த வீட்டை விட்டு எங்கேயோ ஒன்று போக வேண்டியது தான் அப்படின்ற மாதிரியுமே இங்கே முத்துவேலுமே இங்கே குமார்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே கோமதியுமே உங்கள் சரவணன்கிட்ட, சரவணா நீ அதை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, உன்னோட வாழ்க்கை கூடிய சீக்கிரம் சரியாயிடும். ஏன்னா உனக்கு நடந்த மாதிரி இங்கே யாருக்குமே நடந்திருக்காது. ஆனால் அந்த ஒரு விஷயத்த இப்போ நினச்சா கூட எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம ஃபேமிலியவே அவங்க அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாங்க. அவங்க இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி வச்சுட்டு இருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. அந்த மயில் பொண்ணு புள்ளப்பூச்சி மாதிரி இருந்தா அந்த நகை விஷயத்தில் இவ்வளோ ஒரு ஃப்ராடுத்தனத்தை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. அவள் அப்பப்போ வந்து என்கிட்ட அந்த நகையை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். எனக்கு அப்போவே கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு. ஆனால் அவள் இவ்வளோ பெரிய தப்பை பண்ணிவிட்டு அவள் அந்த பழியை என் மேலே தூக்கி போடலான்னு பார்த்துட்டு இருந்திருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியுமே சரவணன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.